வந்துட்டேன். 60 வயசுலயும் 30 வயசு மாதிரி முகம் கை கால்லாம் சுருங்காம இருக்கணும், அதுக்கு ஒரு ரெமெடி சொல்லுங்கன்னு ஒரு அம்மா கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ரெமெடி தாங்க இது. வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அது 2 ஸ்பூன் ஊற வச்சுக்கோங்க. அது ஊறினதுக்கு அப்புறம் அதை மிக்சியில அரைச்சிட்டு அது கூட மில்தானி மிட்டி ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போடலாம். இது வாரத்துல 2 தடவை 3 தடவை போடலாம். இது என்ன ஆகும்னா ஸ்கின்னுக்குள்ள போட்டு ஸ்கின்னு கொஞ்சம் டைட்டன் ஆகும். இன்னொன்னு ஆரஞ்சு இருக்கு பாத்தீங்களா, அதனோட சாறு எடுத்துக்கங்க. இல்லைன்னா சாத்துக்குடி சாறு எடுத்துக்கோங்க. அது கூட ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணீங்க. ரோஸ் வாட்டர் இல்லைன்னு சொன்னா பால், காய்ச்சாத பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பேக் மாதிரி போடலாம். போடும்போது உங்க ஸ்கின் வந்து டைட்டன் ஆகுறது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்ப இல்லைன்னா முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அடிக்கும் போதே ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அது ஒரு இதுல வந்து உங்களுக்கு பேக் மாதிரி போடுங்க. அது வந்து நல்லா டைட்டன் ஆகும். டைட்டன் ஆனதுக்கு அப்புறம் அதை பிரிச்சு எடுங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ரெமடி தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு முக சுருக்கத்தை எடுத்து விடும். ட்ரை பண்ணி பாருங்க.